அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு அறிஞர் ஒருத்தர் ஒரு முறை சொன்னார், பொதுவாக ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை தான் வாழறான். நூற்றுல ஒரு ஒன்று இரண்டு மனிதர்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை இருமுறை வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதில் அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாழ்ந்தோம் இறந்தோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த மனிதனானவன் நான் எதற்காக பிறந்தேன், என்னுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா அப்படின்ற விஷயத்தை யோசித்து அப்பதான் உண்மையாக அவன் வாழ்வினுடைய அர்த்தத்தை புரிஞ்சுட்டு வாழ ஆரம்பிக்கிறான். அந்த மாதிரி மனிதர்கள் நூற்றுல ஒன்று ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறத நான் படிச்சிருக்கேன். நம்ம வாழ்க்கையில் நம்ம கேட்க தவற தவறிய ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு என்ன வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம அநேகமாக கேட்கறதில்ல, கேட்டாலும் சரியாக கேட்கறதில்ல. நம்ம எவ்வளோ பேருக்கு நமக்கு என்ன வேண்டும்ன்றதுல ஒரு தெளிவு இருக்குது. முதல்ல நம்ம கேட்குறோமா? நம்மளுடைய சிறு வயதுலேருந்தே நம்மளை எப்படி பழக்கப்படுத்தி வளர்த்திருக்காங்கன்னா, எதை கொடுக்குறோமோ அதை வாங்கிட்டு சந்தோஷமா இரு, உனக்கு என்ன ஸ்கூல் கிடைக்குதோ அங்கே படிச்சுக்கோ, எந்த காலேஜ் கிடைக்குதோ அங்கே படிச்சுக்கோ, என்ன வேலை கிடைக்குதோ அதை எடுத்துக்கோ. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. ஜென்ஜின்னு சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக இந்த பதினஞ்சு வயசுக்கு இருக்கிறவங்களாம் ஜென் போல்டு அப்படின்னு சொல்லி பேர் சொல்கிறாங்க. அவங்க எல்லாருமே அவங்களுடைய சிந்தனைகள் லட்சக்கணக்கான மாணவர்களுடன், ஆசிரியர்களுடன், பலதரப்பட்ட மக்களுடன் பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு தொடர்ச்சியாக தினசரி கிடைச்சிட்டு இருக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கியமாக இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையில் கேட்கக்கூடிய கேள்வி, என் வாழ்க்கையில் எனக்கு என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கணும் அப்படின்றதுல அட்லீஸ்ட் கேள்வி அளவில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் தெளிவாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர்களுடைய நம்ம நம்மளோட குழந்தைங்க, நம்மளுடைய பேர பசங்க, நம்மளுடைய பசங்க அவர்கள் எப்படி சிந்திக்கிறாங்கன்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கும் போது தான் நம்மளால் அவங்களுக்கு எதை வேணுங்கிறத கொடுக்க முடியும்.
அட்லீஸ்ட் இந்த அறுபது எழுபது எண்பதுகளில் பிறந்த தந்தையர்கள் தாய்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு சாண்ட்விச் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களோட அப்பா அம்மா சொன்னதையும் கேட்கணும், அவங்க பசங்க சொன்னதையும் கேட்கணும். இவங்களுக்கும் சொந்தமாக வாழ்க்கை ஒன்றும் பெருசாக கிடையாது, பெருசாக யோசிக்கவும் முடியாது. நம்மளுடைய தா தாய்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வாழணும்னு சொன்னால் அப்படியே வாழ்ந்தோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற பசங்க என்ன சொல்கிறாங்க, நம்மளுக்கு சொல்கிறாங்க, அப்பா அம்மா நீ இப்படி தான் வாழணும், மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்ற மாதிரி நடுவில் மாட்டிகிட்டு இருக்கும். அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி வண்டிக்கு ஒரு ஓவரால் தேவைப்படுதோ அதே மாதிரி நம்மளுடைய சிந்தனைகளுக்கு ஒரு ஓவரால் தேவைப்படுது. ஒரு மிஷின் ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ஓடிச்சுன்னா ஒரு ரிப்பேர் பண்ணி அதை திரும்பி சர்வீஸ் பண்ணி ஆயில் போடுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் அதே மாதிரி ஒரு பல இடங்கள் நான் பேசும்போது பேசி முடித்தோன்னே போய் எல்லோரும் சொல்லுவாங்க, சார் எனக்கு ஏற்கனவே ஐம்பது வயசு ஆயிடுச்சு, அறுபது வயசு ஆயிடுச்சு, இனிமேல் என்னத்தை நான் புதுசாக வாழ்க்கையில் மாற்றி அமைக்க போகிறேன். ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் போய் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பெரிய பெரிய சாதனையாளர்கள் எல்லாருமே அவங்க வாழ்க்கையை ஐம்பது அறுபதுக்கு மேலே தான் ஆரம்பிச்சிருக்காங்க. பெரிய பெரிய சாதனையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரொம்ப இள வயசில் ஆரம்பிச்சிருவாங்க, இல்லைன்னா ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே. இன்றைக்கி நீங்கள் வாழ்க்கையில் யார் வெற்றியாளர்கள் பா உலக லெவலில் நீங்கள் பார்த்தாலும் சரித்திரத்திலோ இல்லை இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு எக்ஸப்ஷன் விட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு வயசுக்கு மேலே தான் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த தேடல் எதுவாக இருக்க வேண்டும் என்பதை புரிய வைக்கிறது தான் ஆன்மீகத்தினோட வேலை. அது ஒரு சிறு வயது பையனாக இருக்கட்டும், நாற்பது ஐம்பது அறுபது வயதை தாண்டிய ஒரு மனிதனாக இருக்கட்டும், நான் முதியவர்கள்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா நானும் அந்த ஏஜ் குரூப்பில் தான் இருக்கேன். இளைஞர்களோ முதியவர்களோ உங்களுடைய எண்ணத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அறிஞர் சொன்னார். யூத்ஃபுல்னஸ்ன்றது ஏஜ் சம்மந்தப்பட்ட விஷயம் அல்ல, உங்கள் சிந்தனை சம்மந்தப்பட்ட விஷயம், உங்கள் செயல் சம்மந்தப்பட்ட விஷயம். இப்படி இருக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்விக்கு ஆன்மீகம் பதில் சொல்கிறது. பல இடங்கள்ல ஆன்மீகத்துக்கு பல விதமான விரிவுரைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பல பேர் பல விதமாக ஆன்மீகத்தை சொல்லியிருக்காங்க. அதில் பல விஷயங்கள் உண்மையாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு ஆன்மீகம் என்பது கடவுளை நோக்கி செல்லக்கூடிய ஒரு பாதை, ஒரு விஷயத்தில் அது உண்மை. ஆன்மீகம் என்பது இப்படி, ஆன்மீகம் என்பது அப்படின்னு பல பல விளக்க உரைகள் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்துக்கு எல்லாத்துக்கும் எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஆன்மீகத்துக்கு ஒரு விளக்கம் நான் தயார் பண்ணி வச்சிருக்கேன். இதை நான் பல இடங்களில் சொல்லிட்டு இருக்கேன். உங்களை யார் என்று கண்டுபிடித்து உங்களுக்கு மீண்டும் கொடுக்கக்கூடிய பணியை தான் ஆன்மீகம் செய்யுது. இதை தான் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் ஆரம்பித்தார். நான் யார், who am I? இந்த கேள்வியை நம்ம பல நேரங்களில் கேட்க தவறி விடுகிறோம்.
ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருந்தேன். அதில் ஒரு தரவு டேட்டா, உலகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத மக்களுக்கு மேலே பல பேர் தங்களுடைய முழு திறமைகளை வெளிக்கொண்டு வராமலே கல்லறைக்குள் சென்று விடுகிறார்கள். இது எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் கையில் கொடுத்து அந்த ஒரு கோடி ரூபாய் நீங்கள் எங்கேயுமே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அப்படியே கையில் வச்சுருந்தா என்ன ஆகும்? அஞ்சு வருஷத்தில் பணவீக்கம் காரணமாக அந்த ஒரு கோடின்றது ஐம்பது அறுபது லட்சம் ஆகிடும். வருஷத்துக்கு பத்து பன்னெண்டு பர்சன்ட் பணவீக்கம், இன்ஃப்ளேஷன். ஆனால் புத்திசாலியாக இருக்கக்கூடிய மனிதன் என்ன பண்ணுவான்? ஏதோ ஒரு வியாபாரத்திலோ இல்லை பங்கு சந்தையிலோ ஏதோ ஒன்றத்தில் போட்டு பணம் சம்பாதிப்பான். ஆனால் இது எல்லாத்தையோட முக்கியமான திறமையான இந்த திறமையும் இந்த திறமையும் மனம் மற்றும் இதய திறமைகளை நம்ம உணர்வதும் இல்லை, உணர்ந்தவர்கள் அதை முழுவதுமாக உபயோகிப்பதும் இல்லை. இது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திற்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு பெரிய தவறு. ஒரு திறமையை நம்ம வச்சுட்டு அந்த திறமையை உலகத்துக்கு கொடுக்காம போகிறத விட ஒரு கொடுமை கிடையாது. பணம் சம்பாதிக்கிறது செகண்டரி, தானாக வரும், வராமல் போகாது. அப்படின்னா எனக்கு முதல்ல தெரியணும், என்னுடைய உண்மையான திறமைகளை நான் இன்னும் கண்டுபிடிக்கவே ஆரம்பிக்கலை. எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அப்படின்ற ஒரு பெரிய விஞ்ஞானியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருபதாவது நூற்றாண்டின் மிகப்பெரிய விஞ்ஞானி என்று கருதப்பட்டவர். அவர் சொன்ன பல விஷயங்கள் இன்றைக்கும் பல பேருக்கு புரியறதில்லை. அதனால மட்டும் அவர் விஞ்ஞானி இல்லைன்னா அது மாதிரி பேசுறதுக்கு நம்ம ஊர்லேயே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவர் சொன்ன அந்த மாதிரி விஞ்ஞான கருத்துக்கள் இவ்வளோ சொன்னவர் எப்பேற்பட்ட ஒரு அறிவாளியாக இருக்கணும்னு யோசிச்சு பார்க்கும்பொழுது, அவருடைய காலகட்டத்திலே அவரை ஆராய்ந்தவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வியப்பான ஒரு விஷயம், அவருடைய காலகட்டத்தில் தன்னுடைய திறமைகளில் அவர் ஐந்து சதவீதம் கூட அவர் உபயோகிக்கவில்லை, யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனானப்பட்ட விஞ்ஞான மேதை ஐந்து சதவீதம் மட்டுமே உபயோகித்தவர் இவ்வளோ விஷயங்களை கண்டுபிடிச்சி இவ்வளோ விஷயங்கள் இன்றைக்கி நீங்கள் அணுசக்தின்னு ஒன்று உலகத்தில் இருக்குது, அதில் ஆற்றலும் இருக்குது, அழிவும் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உருவாக்குதலும் இருக்குது, அழிவும் இருக்குது. அதற்கு மூல காரணம் அவர் கண்டுபிடிச்ச தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி. பல விஷயங்கள் இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய பல பல கண்டுபிடிப்புகள் அவர் சொன்ன விஷயங்களிலிருந்து வந்தவை. ஆனால் அவரே அஞ்சு ஆறு சதவீதம் தான் தன்னுடைய மூளையினுடைய முழு திறமையை யூஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. இன்னும் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தை யூஸ் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு ஆன்மீகம் என்ற ஒரு வழி தெரிந்து தன்னுடைய முழு திறமைகளை வெளிக்கொண்ட கொண்டு வர வழி தெரிஞ்சிருந்ததுன்னா எவ்வளோ விஷயங்களை கண்டுபிடிச்சிருப்பார். அந்த திறமைகள் இன்றைக்கி உங்கள்கிட்டையும் இருக்குது, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்டையும் இருக்குது. இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பசங்களாம் அந்த பிரைட் மைண்ட்ஸ் இந்த ப்ரோக்ராம் பண்ணாங்க, பார்த்துருப்பீங்க. அது ஒரு வழி அவர்களுடைய திறமைகளை முழுமையாக வெளியே கொண்டு வருவதற்கு. சில நேரத்தில் அதை பார்க்கும்போது கண்கட்டி வித்த மாதிரி இருக்கும்.
நம்ம உலகத்தை பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஐம்புலன்களில் பார்க்குறோம். கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், மூக்கால் சுவாசிக்கிறோம், நாக்கால் சில விஷயங்களை உணர்கிறோம், கையால் ஸ்பரிசிக்கிறோம். இதற்கு மேலே நம்மளுடைய ஜென்ரேஷனில் நம்மளுக்கு இதை பற்றி சொல்லி தரல. இவங்களுக்கு பிரைட்டர் மைண்ட்ஸ் மாதிரி ப்ரோக்ராமில் என்ன சொல்லி தராங்கன்னா, இதை தாண்டிய பல திறமைகள் உங்கள்கிட்ட இருக்குது. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பல பல சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ண ரெண்டு பெரிய டாபிக். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டெலிபதி, இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா இஎஸ்பின்னு சொல்லி சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன். இது இரண்டையும் பற்றி பல விஞ்ஞானிகள் பல ஆண்டுகள் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி படங்கள்லாம் கூட முப்பது நாற்பது வருஷம் முன்னாடியே வந்திருக்கு. ஆனால் சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி இருக்கும். ஆனால் அது சாத்தியம் அப்படின்னு சொல்லி நீ கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை நீங்கள் கண்ணு முன்னாடி டெமோவாக பார்த்தீங்க. எதனால் சின்ன வயசில் அவங்களால செய்ய முடியுதுன்னா, நம்மளுடைய தமிழ் இதுக்கு ஒரு வாக்கியம் உண்டு, ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது. அஞ்சில் கொஞ்சம் ஈஸியாக விளையும். பசுமர தாணி போல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு விஷயம் சொன்னால் டக்குன்னு போய் நிற்கும். நம்மளுக்கு அவ்வளோ ஈஸி இல்லை. நான் ஒரு மணி நேரம் ரூம் போட்டு உங்களுக்கு விஷயத்த சொன்னால் கூட நீங்கள் வெளியில் போகும்போது இன்னும் நிறைய கேள்விகளோடு தான் போவோம். ஏன்னா நம்மளுடைய வளர்ப்பு சந்தேகங்களை வைத்து வளர்ந்த நான் அந்த ஏஜில் தான் இருக்கேன். அதனால் தைரியமாக சொல்ல முடியும். எதை சொன்னாலுமே இதுக்கு பின்னாடி ஏதாவது ஹிடன் அஜெண்டா இருக்குமா, இவர் எதுக்காக சொல்கிறாரு, இவ்வளோ நல்ல விஷயங்களை எதுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தராங்க, உதாரணத்துக்கு தியானம், இந்த மாதிரி கேள்விகள் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வரும். ஆனால் எங்கள் குருநாதர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், உலகில் இருக்கக்கூடிய அனைத்து பெரிய நல்ல விஷயங்களும் இயற்கை நமக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் சூரிய ஒளியோ காத்தோ நீரை பற்றி நான் பேசலை. உங்களுக்கு ஒரு பெரிய இயற்கை வரம் அனைவருக்கும் ஃப்ரீயாக கொடுக்கப்பட்டிருக்கு. அது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. உலகத்தில் கிட்டத்தட்ட இரண்டு கோடி ஜீவராசிகளுக்கு மேலே இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த அனைத்து ஜீவராசிகளிலும் ஒரே ஒரு ஜீவராசியான மனிதனுக்கு மட்டும் ஒரே ஒரு திறமை இருக்கிறது, எக்கச்சக்கமாக இருக்குது. அது நம்ம தெரியாமையே பல பேர் கல்லறைக்கு போயிடுறோம். சிந்திக்கும் திறமை. இந்த திறமையை நம்ம வந்து உண்மையாகவே யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால், அதே ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஒரு விஷயம் சொல்கிறார். மனிதனுக்கு இந்த திறமை இருக்குது, ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை கூட யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சிந்தனைகள் இருக்குது, ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை கூட யூஸ் பண்ணுறதில்ல. அந்த ஒரு தடவை யூஸ் பண்ணுறது கூட சாதாரணமான விஷயத்தை யூஸ் பண்ணுறோம்.
ஆனால் அந்த சிந்தனை திறனை உண்மையாக எப்படி யூஸ் பண்ணணும்னு ஆன்மீகம் சொல்லி கொடுக்கிறது. ஆன்மீகம் என்பது வெறும் கண்ணை மூடி தியானம் செய்வது மட்டுமல்ல. நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் யார் என்று கண்டுபிடித்து உங்களுக்கு மீண்டும் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மார்க்கம், வழி. எந்த மார்க்கத்துலையும் அங்கங்கே ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் தப்பு பண்ணுவாங்க, நடக்கும். உலகத்தில் அது நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆன்மீகம்ன்ற பேரில் சில இடங்களில் சில பிரச்சனைகள் வர்றதை நம்ம பார்த்துருக்கோம். அது எக்ஸப்ஷனாக விட்டுரும். அப்பேற்பட்ட பாற்கடலில் அமிர்தம் எடுக்கும்போது கூட விஷம் கொஞ்சம் வந்தது இல்லையா? அதே மாதிரி அப்படின்னா ஆன்மீகம் என்ன செய்யுது? நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் யார் என்பதை கண்டுபிடித்து உங்களுக்கு மீண்டும் கொடுக்கக்கூடிய இந்த பணியில் உங்களுக்கு மனிதனாக கிடைத்த இந்த பெரிய ஒரு அரிய வரத்தை உங்களுக்கு புரிய வைத்து மீண்டும் உங்கள் கையில் கொடுக்கறது தான் ஆன்மீகத்தினோட வேலை. இதற்கு நாங்கள் யூஸ் பண்ணுற விஷயம் அந்த தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை, இந்த மாதிரி மூன்று விஷயங்கள். என்ன நடக்குது? நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த இரண்டு கோடி ஜீவராசிகளில் இந்த மனிதனுக்கு மட்டும் இருக்கக்கூடிய இந்த சிந்திக்கிற சிந்திக்கும் திறமையை நம்ம உண்மையாகவே உபயோகிக்கிறோமா? சிந்திக்கும் திறமைன்றது என்ன? நரேந்திரன் அப்படின்னு சொன்னால் அவங்க நிறைய பேருக்கு டக்குன்னு யாருன்னு ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம். விவேகானந்தர்னா தெரியும். அந்த நரேந்திரன் ஒரு சிறு பையனாக இருக்கும் பொழுது அவருடைய மனதில் ஒரு எண்ணம் உதித்தது. எல்லையில்லா ஆனந்தத்தை நான் அடைய வேண்டும், அது வெறும் உலகத்தில் இருக்கக்கூடிய லௌகிக வாழ்க்கையை சார்ந்தது மட்டுமல்ல அப்படின்ற எண்ணத்துடன் அவர் ஒரு பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார். வெளி உலக பிரயாணம் மட்டுமல்ல, உள்முக பிரயாணம். அவர் அதை யூஸ் பண்ண டூல் அதுதான் அவருடைய புது பேருனுடைய ஃபர்ஸ்ட் வார்த்தை, விவேகம். விவேகத்தின் மூலமாக ஆனந்தத்தை அடைந்தவர். அதனால தான் அவர் பேர் விவேகானந்த். விவேகம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு. முக்கியமாக ப பகுத்தறிவுன்னு சொன்னால் நம்மளுக்கு பல எண்ணங்கள் வரும். ஏன்னா நம்மளுடைய முக்கியமாக தமிழ்நாட்டில் பகுத்தறிவுன்றது பல முறை பல பேரால் பேசப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கும் அதுக்கு ஒரு உண்மையான விளக்கத்தை பல பேர் சரியாக கொடுக்கவில்லை என்பது ஆன்மீகவாதிகளோட கருத்து. உண்மையான பகுத்தறிவது என்பது என்ன, இதை எப்படி என்னால் உபயோகிக்க முடியும், இதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கை எப்படி சரியாக நன்றாக நடக்கும், இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்செடுத்தனா நம்ம நேரடியாக அப்புறம் பிராக்டிஸ்க்கு போகலாம்.
உண்மையான இந்த பகுத்தறிவு என்பது நார்மலாக எல்லாரும் புரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். எது சரி எது தவறு பகுத்து அறிதல் அப்படின்றது ஒரு நார்மலான சிந்தனை. ஆன்மீகத்தில் முக்கியமாக எங்களுடைய குருநாதர்கள் இதை கொஞ்சம் அடுத்த லெவலில் வித்தியாசமாக பார்க்குறாங்க. உண்மையான பகுத்தறிவு என்பது என்ன அப்படின்னு கேட்கும்போது எங்கள் குருநாதர்கள் சொல்லக்கூடிய பதில், விளைவு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானித்து அதை காரணப்படுத்துதல். Decide what the effect is and causate it அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. என்னுடைய வாழ்க்கையில் எது விளைவாக இருக்க வேண்டும் என்பதை நான் நிர்ணயிக்க முடியும். இதுதான் மனுஷனுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசம். ஒரு சிங்கத்தினாலேயோ யானையினாலேயோ இல்லை ஒரு பட்சியினாலேயோ இல்லை ஒரு மரத்தினாலேயோ தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குன்றது அதனால சிந்திச்சு அதை நோக்கி போக முடியாது. அதனால தான் நார்மலாக வந்து அனிமல்ஸ் ஐந்தறிவு நான்கறிவு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அக்ரிணை, அவங்களுக்குன்னு சொல்லக்கூடாது, அதுகளுக்குன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கை வர வர அப்படியே வாழ்ந்துட்டு போகும். அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு வீடு கட்டணும், பத்து வருஷம் கழிச்சு எங்கள் குழந்தைக்கு ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு சிங்கத்தினாலேயோ யானையினாலேயோ யோசிக்க முடியாது. மனிதனால முடியும். யோசித்தால் மட்டும் போருமா? என்ன விளைவுகள் என்பது மட்டும் தெரிந்தால் போருமா? அதை காரணப்படுத்த தெரிய வேண்டும். காரணப்படுத்துதல் என்றால் அதை உருவாக்குதல். இதை தான் எங்களுடைய ஆன்மீக மார்க்கத்தில் எங்களுடைய பத்து நியமங்கள் எங்கள் குருநாதர்கள் மூன்றாவது நியமத்தில் சொல்றாரு. எந்த விளைவு என்பதை நீயே முடிவு செய்து கொள். அது இருப்பதற்குள் உயரிய விளைவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு தேவையான செயல்களை செய்ய ஆரம்பி. இவ்வளோதான் சொல்ற, ரொம்ப சிம்பிள். இதை இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக மாற்றி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், விளைவுகள் என்பதற்கு இன்னொரு பேர் இருக்கு, குறிக்கோள்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னுடைய வாழ்க்கையில் எது குறிக்கோளாக இருக்க வேண்டும்? நான் முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன், எனக்கு என்ன வேணும்? நம்ம நிறைய பேருக்கு தெரியுது, நிறைய பேருக்கு நம்மளுக்கு ஆசைகள் இருக்கிறது, கற்பனைகள் இருக்கிறது, குறிக்கோள்கள் சில பேருக்கு தான் இருக்கு. இதுவும் ஒரு தரவு சொல்லுது. உலகத்தில் இருக்க மனிதர்களில் ஒரு சதவீதம் மக்களுக்கு மட்டும்தான் தெளிவாக என்னுடைய வாழ்க்கையில் எது என்னுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்ற தெளிவு இருக்கிறது. மற்றவங்களாம் அப்படியே பொதுவாக வாழறோம். ஒரு வீடு இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் பணம் இருந்தால் நல்லாயிருக்கும், அது குறிக்கோள் இல்லை, அது ஆசை.
இதுவே குறிக்கோளாக மாறணும்னா எனக்கு பணம் இருக்கணுன்றது ஆசை, குறிக்கோளாக இருக்கணும்னா எனக்கு இவ்வளோ பணம் என் பேங்க் அக்கௌண்ட்டில் இந்த தேதியில் இருக்கணும் நியாயமான முறையில். இது குறிக்கோளாக மாறக்கூடிய பட்சத்தில் அடுத்தது உங்களுக்கு இயற்கை கொடுத்த ஒரு பெரிய வரம், அதை நீங்கள் செயலாக மாற்றக்கூடிய சிந்தனைகளை மனிதனால் மட்டும்தான் செய்ய முடியும். உதாரணத்துக்கு நான் அஞ்சு வருஷத்தில் என்னுடைய பேங்க் பேலன்ஸ் ஒரு கோடி ரூபாய் இருக்கணும் அப்படின்னு நான் மனசில் முடிவு பண்ணேன்னா, இன்னைக்கு உதாரணத்துக்கு ஜீரோ, ஒரு கோடி ரூபாய் நான் எக்ஸ்ட்ரா சேமித்து சம்பாதிச்சுல சேமித்து இன்னும் அஞ்சு வருஷத்தில் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு கோடி ரூபாய் இருக்கணும் அப்படின்னா அதற்கு நான் திட்டமிட முடியும். இதுதான் காரணம். உருவாக்க முடியும், மனிதனால் உருவாக்க முடியும். சிந்தனை செய்து எது என்னுடைய குறிக்கோள் என்பதை முடிவு செய்து அந்த குறிக்கோளை செயலாக மாற்றி அதை உண்மையாக மாற்ற முடியும். இது மனுஷனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆனால் துரதிருஷ்ட வருஷமா வசமாக ஒரு சதவீத மக்கள் கூட இந்த கடவுள் கொடுத்த ஃப்ரீ கிஃப்டை, நேச்சர் கொடுத்த ஃப்ரீ கிஃப்டை யூஸ் பண்ணுறதில்லை அப்படின்னு ஒரு தரவு சொல்லுது. நம்ம அநேகமாக எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு பயணிகளாக வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கோம். வரோம், வாழறோம், போகிறோம், வரோம், வாழறோம், போகிறோம். இந்த குறிக்கோள் என்னவாக இருக்க வேண்டும் அதை நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். எங்களுடைய நியமங்களின்படி எங்கள் குருநாதர்கள் சொல்வது, குறிக்கோள் அமைத்தல் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், எந்த ஒரு குறிக்கோளை அமைப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் எல்லா குறிக்கோள்களையும் அடைய முடியுமோ அதை குறிக்கோளாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு உதாரணத்துக்கு, உலகத்தில் இருப்பவர்களையே இருப்பதற்குள் நான் சிறந்த செல்வந்தனாக இருக்க வேண்டும், சிறந்த புத்திசாலியாக இருக்க வேண்டும், சிறந்த விஞ்ஞானியாக இருக்க வேண்டும், சிறந்த விளையாட்டு வீரனாக இருக்க வேண்டும், ஏதோ ஒரு குறிக்கோள். அதை நீங்கள் செய்யும்போது சின்ன சின்ன பல குறிக்கோள்கள் தானாக நீங்கள் அடைஞ்சிருவீங்க. சில பேர் குறிக்கோள்கள் எப்படி வைப்பாங்கன்னா, எனக்கு மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், அது ஆரம்பிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னா நீங்கள் ஐயாயிரத்தை தாண்ட மாட்டீங்க. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் என்னுடைய குறிக்கோளை எப்படி அமைக்க வேண்டும் என்ற ஒரு சுதந்திரம் மனிதனுக்கு மட்டும் கொடுக்கப்படுகிறது. இதற்கு உங்களுக்கு இயற்கை ஒரு அழகாக முக்கியமாக ஒரு அஸ்திரத்தை கொடுத்துருக்கு, சிந்திக்கும் திறன். உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களுடைய முக்கியமான அஸ்திரம். ஒரு தரவு ஒன்று சொல்லுது, பிஹேவியரல் சயின்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, மனித வள மேம்பாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் எண்ணங்கள் உருவாகின்றன. இந்த ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் ஒரு விதையை போன்றது. இந்த ஒவ்வொரு விதையும் ஒரு மரமாக மாறக்கூடிய, விருட்சமாக மாறக்கூடிய தன்மை உடையது.
அப்படின்னா இந்த எண்ணங்களை, இந்த விதைகளை நான் தினசரி சரியாக யூஸ் பண்ணுறேனா இல்லையா, இதுதான் கேள்வி. அப்படி யூஸ் பண்ணணும்னா முதல்ல எண்ணங்கள் நான் சொல்கிறபடி கேட்கணும். மனம் ஒரு குரங்குன்னு கவிஞர் பாடினார். நம்ம அதை ஆட விட்டு தப்பி ஓட விட்டு இன்னும் கஷ்டப்பட்டுருக்கோம். மனம் சொன்னபடி நம்ம கேட்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம சொல்கிறபடி மனம் கேட்கணும். என்னுடைய சொந்த வீட்டில் ஒருத்தருக்கு சாவியை கொடுத்துட்டு வாடகைக்கு விட்டுட்டு அவர் இப்போ ஓனர் ஆகிட்டாரு, நான் வாசல் நிற்கிறேன். இதை தான் வந்து ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறோம், அந்த எண்ணங்களை மீண்டும் உங்களுடைய கைவசப்படுத்தி நீங்கள் எடுத்து இன்னிலேருந்து நீங்கள் சொல்கிறத கேட்குற மாதிரி தயார் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு போக போகிறோம். என்ன பண்ண போகிறோம்? சின்ன வயசில் நம்ம வீட்டிலலாம் கையில் கறி பட்டதுன்னா அந்த கறியை எடுக்கிறதுக்கு கெரசின் கொடுப்பாங்க. அந்த கெரசின் போட்டு எடுத்தீங்கன்னா க்ளீனாக அந்த கறி பட்ட இடமே தெரியாது. நம்ம எவ்வளோ பேருக்கு தெரியும் அந்த கெரசின் கறி இரண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபாசில் ஃபியூயல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தரைக்கீழேருந்து வரக்கூடிய கார்பன்லேருந்து வரக்கூடிய ஒரு ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒரு இடத்துல கறி, ஒரு இடத்துல அது வந்து கெரசின், இன்னொரு இடத்துல பெட்ரோல், அது மாதிரி. தமிழில் இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க, விஷத்தை விஷத்தால் முறிக்க வேண்டும், ஆன்டிடோட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பாய்சனை முறிக்கணும்னு சொன்னால் ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அந்த விஷத்தை முறிக்கிறதுக்கு அந்த விஷத்துலேருந்து ஒரு மருந்து எடுத்து கொடுப்பாங்க. பாம்புனுடைய விஷத்தை முறிக்கிறதுக்கு அந்த பாம்பு விஷத்தையே எடுத்து அது மருந்தாக மாற்றி கொடுப்பாங்க. இன்றைக்கும் நம்ம ஊரில் பிறந்த குழந்தைக்கு பார்த்தோன்னா இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு வடு இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா பிறந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளில் ஒரு அம்மா குத்துறதுன்னு குத்தி விடுவாங்க. அதில் ஆக்சுவலாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன முக்கியமான வைரஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இன்ஜெக்ஷன் எடுத்து உடம்புல போட்டு விடுவாங்க. எதற்காகனா அது உள்ளே வந்தவுடனே உடம்புல ஆட்டோமேட்டிக்காக ஆன்டிபாடி சிஸ்டம் பில்ட் ஆக ஆரம்பிக்கும். அதனால தான் அந்த ஊசி போட்டோன்னு குழந்தைக்கு ஒரு வாரம் ஜுரம் இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னா அந்த கிருமிகளை செலுத்துவதன் மூலமாகவே உடலுக்கு பயிற்சியை கொடுத்து எதிர்காலத்தில் என்னென்னலாம் வியாதிகள் வருமோ அத்தனை வியாதிகளுக்கு தேவையான ஆன்டிபாடிஸும் உடல் டெவலப் பண்ணிடும். இதே மாதிரி உங்களுடைய எண்ணங்களை பழக்கப்படுத்தி உங்கள் கையில் மீண்டும் கொடுத்து கைவசப்படுத்துறது தான் ஆன்மீகத்தினுடைய வேலை. இதுக்கு என்ன பண்ணுவோம்? அங்கே தான் தியானன்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வருது. மெடிடேஷன்றதுக்கு பல டெஃபினேஷன்ஸ் இருக்குது. இதில் ஒரு முக்கியமான டெஃபினேஷன், ஒரே ஒரு எண்ணத்தை தொடர்ச்சியாக வைத்துக் கொள்ளுதல்.
என்னுடைய மனமானது ஒரே ஒரு எண்ணத்தில் தொடர்ச்சியாக இருந்ததுன்னா அந்த எண்ணமானது என் கைவசமாகும். எதிர்காலத்தில் எனக்கு ஒரு குறிக்கோள் இருக்குன்னா அந்த குறிக்கோளை பற்றியே நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையானது அந்த குறிக்கோளை சுற்றி அமைய ஆரம்பிக்கும். நல்லா கிரிக்கெட் விளையாடுறவங்க, நல்லா நடிக்கிறவங்க, நல்லா பாடுறவங்க, நல்லா எழுதுறவங்க எல்லாருமே கேட்டிங்கன்னா அந்த குறிக்கோள் மட்டும்தான் அவங்க எண்ணத்தில் இருக்கும். எப்போ பாரு அவனுக்கு கிரிக்கெட் கிரிக்கெட் கிரிக்கெட், இல்லை ஸ்போர்ட்ஸு, இல்லை கேம், இல்லை படிப்பு, ஏதோ ஒன்று, அதுதான் அவன் மைண்டில் இருக்கும். அப்போ என்ன ஆகணும், அதை தவிர அவன் மைண்டில் வேறு எதுவும் யோசிக்க மாட்டான் அந்த பையனோ பொண்ணும். அந்த தன்மை வந்துடுச்சுன்னா என்ன ஆகும்னா அவங்களுக்கு குறிக்கோள் மேல் ஒரு விடாப்பிடி கிடைக்கும். அந்த விடாப்பிடியை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தியானம். என்ன பண்ணுவோம்? உலகத்தில் வியாபித்திருக்கக்கூடிய இயற்கை சக்தியானது என்னுடைய இதயத்திலும் ஒளி ரூபமாக இருக்கிறதுன்ற ஒரு எண்ணத்துடன் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உட்கார போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் தொடர்ச்சியாக தியானம் செய்யலைன்னு சொன்னால் மனசு அப்படி இப்படி லைட்டாக அலப்பாயும். இது நார்மல். நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது, சைக்கிள் ஓட்டுறவங்க ஒரே நாளில் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறது இல்லை. முதல் நாள் ஏறினா குரங்கு பெடல் போடுவோம், கீழே விழுவோம், ஏறி உட்காருவோம், கீழே விழுவோம். ஒரு அஞ்சு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் சைக்கிள் ஓட்ட வரும். இதை போன்று நீங்கள் தியானத்தில் உட்காரும் பொழுது முதலில் இந்த ஒரு சப்போசிஷன் சொல்லுவாங்க, ஒரு அனுமானம் கொடுக்குறவங்க, உங்கள் இதயத்தில் இயற்கை சக்தி தெய்வீக ஒளியாக இருக்கின்ற எண்ணத்துடன் ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காருங்க. என்ன நடக்குதுன்னு அப்சர்வ் பண்ணுங்க. அது பின்னாடி ஓட வேணாம், லைட்டு போட்டு பார்க்கணும், ஒன்றும் செய்ய வேணாம். மெதுவாக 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 அதே சிந்தனையில் உங்கள் மனத்தை லயிக்க வைக்கக்கூடிய தன்மையை கொஞ்ச நாளில் நீங்கள் டெவலப் பண்ணிக்குவீங்க. நான் எல்லாத்தையும் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ரெக்வெஸ்ட், ஒரே நாளில் இது வேலை செய்யும் செய்யாதன்ற முடிவை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஒரு ஜிம்முக்கு போகிறீங்க, yoga கற்றுக்க போகிறீங்கன்னா ஒரு நாளில் முடிவு செய்ய முடியாது. ஒரு தொண்ணூறு நாட்கள் நாங்கள் சொல்லுவோம். ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு தயவு செஞ்சு தினசரி காத்தால ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தியானம், சாயங்காலம் சுத்திகரிப்புன்ற பயிற்சி, அதை எங்களுடைய பயிற்சியாளர்கள் உங்களுக்கு நாலு நாளைக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பிரார்த்தனைன்ற ஒரு விஷயம், இது மூணுத்தையும் சேர்த்து உங்களுக்கு மொத்தமாக ஒரு நாற்பது நிமிஷம் தேவை. இந்த நாற்பது நிமிஷத்தை ஒதுக்குவதன் மூலமாக என்னுடைய பாக்கி இருக்கக்கூடிய இருபத்தி மணி நேரம் இருபது நிமிஷம் என் கைவசம் ஆகிறது. இதை செய்வதற்கு நீங்கள் தயாராக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் இப்போ நம்ம வந்து தியான பயிற்சி ஆரம்பிக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஒரு ரிலாக்ஸேஷன் டெக்னிக், உங்கள் மனதை லகுவாக்குவதற்காக சில கமாண்ட்ஸ் கொடுப்பாங்க. கண்ணை மூடிட்டு மொபைல் ஆஃப் பண்ணிவிடுங்க, இது வரைக்கும் பண்ணலைன்னா. அது ஆரம்பிக்கும்பொழுது சில கமாண்ட்ஸ் கொடுப்பாங்க, அது அப்படியே நடக்கிறதாக நினச்சி உட்காருங்க. அந்த கமாண்ட்ஸ் ஒரு மூணு நாலு நிமிஷம் போகும். அது முடியும் பொழுது உங்களுடைய இதயத்தில் இயற்கை சக்தி ஒரு ஒளி ரூபமாக இருக்கின்ற எண்ணத்துடன் உட்காருங்க. ஏற்கனவே பயிற்சி பண்ணுறவங்களும் அப்படியே ஜாயின் பண்ணி உட்காரலாம்.
கடைசியில் தட்ஸ் ஆல்னு ஒரு குரல் கேட்கும். அது வரைக்கும் கண்ணை மூடிட்டு உட்காருங்க. மனசு அலைப்பாஞ்சா அது வேலையை செய்து விட்டுட்டு உங்கள் இதயத்தை கவனிங்க. இது நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் எதிர்காலத்திற்கு உங்களுடைய எண்ண சக்தியை உங்கள் கையில் எடுக்கக்கூடிய பயிற்சியினுடைய முதல் படி. பயிற்சிக்கு போவோம். எல்லாரும் இங்கே வந்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பயிற்சியின் மூலமாக தொடர்ச்சியாக என்ன நடக்கிறதோ தொண்ணூறு நாள் கழிச்சு தயவு செஞ்சு எங்கள் பயிற்சியாளருடன் பேசி முடிவு எடுத்துக்கோங்க. நம்ம பயிற்சிக்கு போவோம். இப்போ நன்றி, வணக்கம்.